Manimegalai ரீசெண்டா ஒரு விஷயம் சொன்னாங்க, குக் வித் கோமாளி ஷோக்கு இதுக்கப்புறம் நான் போக மாட்டேன், எனக்கு இந்த பிரச்சனை எல்லாம் அங்க இருக்கு அப்படின்னு ஆஹ் பிரியங்காவை ஸ்ட்ரெயிட்டாவே டார்கெட் பண்ணி அவங்க பேரை சொல்ல மாட்டேன், ஒரு ஃபீமேல் ஆங்கர் இப்ப குக்கா இருக்காங்க அப்படின்ட்டாங்க. அதுக்கு பேரே ஸ்ட்ரெயிட்டா சொல்லிட்டு போயிருக்கலாம். சரி ஓகே, நம்மளுக்கு தெளிவா தெரிஞ்சது பிரியங்கா தான், ஓகேவா? சோ பிரியங்காவை டார்கெட் பண்ணி ஒரு வீடியோ வந்துச்சு. அந்த வீடியோ இந்த அளவு செம்மையா டூப்பர் ஹிட் ஆகும், இவ்வளோ ஒரு பெரிய வைரல் ஆகும், இவ்வளோ சோஷியல் இஷ்யூ ஆகும், எல்லாரும் அவங்கள பத்தி தான் பேசுவாங்கன்னு நினைச்சு கூட பார்க்கல, ப்ராமிஸா. சோ இப்போதைக்கு இருக்கிற ஒரு பிக்கெஸ்ட் டாபிக் அவங்களுடைய பிரச்சனைகளை தாண்டி இப்போ நெக்ஸ்ட் ஒரு இஷ்யூ என்னன்னு தெரியுமா? ஐயோ பிரியங்காவால என் லைஃபும் போயிடுச்சு, என்னோட தம்பி பையனோட லைஃப் போயிடுச்சு, ஆஹ் அவங்க வந்ததுனால என் கெரியர் போயிடுச்சுன்னு ஒரு நாலு லிஸ்ட் எடுத்து வச்சிருக்கோம். ஸோ யாரெல்லாம் அவங்க, அவங்களுக்கு இவங்களுக்கு என்ன சம்மந்தம், ஏன் இந்த ஆங்கரை பத்தி அந்த ஆங்கருங்கெல்லாம் பொங்கி வெளியிறாங்க, மணிமேகலையை தூக்கி கொண்டாடுறாங்கன்றதை பத்தி இந்த வீடியோல பார்க்கலாம், பேசலாமா? சோ நீங்க பாத்துட்டு இருக்கிறது கல்கரி நியூஸ், என்ன தீபிகா. பிரியங்காவால பாதிக்கப்பட்ட நாலு பேர் அப்படின்னு சோசியல் மீடியால வலம் வந்துட்டு இருக்கிற அந்த நாலு நபர் யாரு? ஒண்ணு டிடி, அவங்களுக்கு இவங்களுக்கு என்ன சம்பந்தம்? இவங்களுக்கு கை கால்லாம் ரொம்ப வலி இருக்கு அண்ட் கால்ல வந்து ஏதோ ஒரு ஆப்ரேஷன் பண்ணியிருந்தாங்க, அதனால அவங்க வந்து என்னால கண்டினியூ பண்ண முடியல, ஆங்கரிங் ரொம்ப நேரம் நின்று பண்ணணும், நிறைய டைம் எடுக்கும், ஸோ என்னால முடியலன்றதுனால தான் அவங்க குவிட் பண்ணி போனாங்க. அண்ட் அவங்க இருக்கிற டைமுக்கு பிரியங்கா உள்ள வந்ததுனால அதுக்கப்புறம் அவங்க அப்படியே வந்துட்டு வத்தி குச்சி மாதிரி அந்த இடத்த கரெக்டா வந்து பத்த வச்சு சூப்பரா அவங்க டூப்பரா ஆக்கி அவங்களுக்குன்னு ஒரு தனி ஸ்பேஸை உருவாக்கிக்கிட்டாங்க பிரியங்கா. ஸோ அவங்களுக்கு இவங்களுக்கு என்ன கிளாஸ்? நத்திங் டு சே, கரெக்டா? அண்ட் செகண்ட் நம்பர் யார் அப்படின்னா ரம்யா அவர்கள். ஸோ ரம்யாவை பொதுவா நம்ம விஜய் டெலிவிஷன்ல அந்த அளவு பார்த்திருக்கோமானா இல்லை, ரொம்ப ப்ரீவியஸ் பேக் அவங்க இருந்திருக்காங்க. பட் அவ்வளோ சூப்பரா ஹோஸ்ட் பண்ற பண்ணுவாங்க, நல்லா தான் பண்ணுவாங்க, நான் குறைலாம் சொல்ல. பட் ரொம்ப அந்த அளவுக்கு வந்துட்டு நம்மளுக்கே ஒரு ஃபேமா அவங்களுக்கு தெரியுமானா நோ, ஓகேவா? ஸோ அதனால அவங்களுக்கு உங்களுக்கு ஒரு பெரிய கனெக்ட் இல்லை. ஸோ இதுவும் ஒரு ஃபால்ஸான ஒரு ஸ்டேட்மெண்ட்டாக தான் இருக்கும். தேர்ட் ஸ்டேட்மெண்ட் அர்ச்சனா அவர்கள். ஸோ எல்லாருக்கும் சீனியரே அர்ச்சனா தானே, அவங்களே வந்து பிரியங்கா கிட்ட மோத முடியாம அவங்களே வெளில போயிட்டாங்கன்னு எங்கேயா இந்த இன்ஃபுளுன்ஸ் எங்கிருந்து தூக்கிட்டு வராங்கன்னு தெரியல. ஸோ இப்போ பிரியங்கா வந்துட்டு குத்தணும்னு முடிவு பண்ணியாச்சு. இப்போ விஜய் டெலிவிஷன்ல ரொம்ப ஃபேமான ஒரு சூப்பரான ஒரு ஷோ அப்படின்னு பார்த்தா குக் வித் கோமாளி ஒண்ணு, அண்ட் அகெயின் நெக்ஸ்ட்னு பார்த்தா பிக் பாஸ் தான். ஸோ அந்த மாதிரி அது வந்து லைவா நம்மளுக்கும் அவங்களுக்கும், அதாவது அந்த மீடியா பீப்புள்ஸ்க்கும் நம்மளுக்கும் நல்லா கனெக்ட் ஆகுற ஷோஸ்ன்னு பார்த்தா இது ரெண்டு, கரெக்டா? ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது பிக் பாஸ் வீட்டுக்குள்ள போய் பிரியங்கா பண்ண சேட்டைகள் சில நிறைய பேருக்கு கொஞ்சம் காண்டாவே இருந்துச்சு. அந்த காண்டை தூக்கிட்டு வந்து இங்க லிங்க் பண்ணி இப்போ வந்து ஒரு பெரிய சோசியலிசமாவே அது மாறிடுச்சு, கரெக்டா? ஸோ இதனாலதான் அந்த இஷ்யூக்கு ஏங்க இவ்வளோ பேர் கொந்தளிக்கிறாங்கன்னு கேட்டா உண்மையான கனெக்ஷன் வந்து இப்படிலாம் பாஸ் ஆனதுதான், கரெக்டா? ஸோ இதுதான் இஷ்யூவா போயிட்டு இருக்கு. அண்ட் அர்ச்சனாவுக்கும் இவங்களுக்கும் என்ன சம்மந்தம்னா, இவங்க வந்து வேற ஒரு டெலிவிஷன்ல அர்ச்சனா இருந்தாங்க, அங்க ஒரு சூப்பரான ஆங்கரிங் எல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. அகைன் விஜய் டிவிக்கு வந்தாங்க, இப்படி வந்தாங்க அப்படி போனாங்க. அவங்களுக்கு மேபி என்ன வேணா இஷ்யூவா இருந்திருக்கலாம், பேக்கேஜ் மேபி இஷ்யூவா இருந்திருக்கலாம், ஷோஸ் இல்லாம இருந்திருக்கலாம், அண்ட் அதை தக்க வச்சுக்க முடியாம இருந்திருக்கலாம், அவங்களுக்குன்னு சொல்ல பல இஷ்யூஸ் இருக்கலாம், கரெக்டா? ஸோ இதுல வந்து அவங்களும் இவங்களும் லிங்க் பண்றது தெரியல எனக்கு.
அண்ட் நாலாவது நபர், ஐயோ ஐயோ இவங்களா அப்படின்னு நீங்களே ஷாக் ஆவீங்க. எஸ், பாவனாவை வச்சு செய்யறாங்க. அவங்களை வந்து ஒரு ஒரு நியூஸ் பேப்பர்ல இந்த மாதிரி ஒரு ஆர்டிக்கல் வந்ததாகவும், என்னோட டோட்டல் கரியரே வந்து பிரியங்காவால தான் போச்சு, அந்த பொண்ணாலதான் எனக்கு மொத்தமா போச்சுன்னு அவங்க அப்படியே கழுவி கழுவி அவங்கள ஊத்தி அந்த மாதிரிலாம் வந்து ஒரு பேப்பர்ல ஒரு ஆர்டிக்கல் வந்துருந்துச்சு, நான் பார்த்தேன். ஸோ அதெல்லாம் டோட்டலா ஃபேக்கு. நான் எப்போ சொன்னேன், எனக்குன்னு ஒரு கரியர் வேணும், நான் வந்து ஒரு டிஃப்ரெண்ட் ஜோன் போகணுன்றதுனால ஸ்போர்ட்ஸ் மீடியா பக்கம் போனேன். ஸோ கிரிக்கெட்டை பத்தி நான் வந்து லைவ் கமெண்ட்ரியா கொடுத்து எனக்கு அதுல ஒரு ஹாப்பினஸ், ஸோ that நான் அந்த ஒரு கெரியரை சூஸ் பண்ணி போனேன். இதுனா இவங்க வந்ததுனால தான் என்ன வந்து தூக்கிட்டாங்க, அவங்க வந்ததுனால தான் நான் போயிட்டேன், சீரியஸா அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது அப்படின்னா அவங்க தெளிவான ஒரு பதிவு கொடுத்துட்டாங்க. இவ்வளோ பேரும் பேசுறோம், வேர் is Priyanka அப்படின்ற ஒரு டாக்கும், எங்க போனாங்க அவங்க, இவ்வளவு பிரச்சனை நடந்துட்டு இருக்கு, ஏன்னா ஒண்ணுமே பேச மாட்டீங்கன்னு ஒரு பக்கம். அண்ட் இர்ஃபான் வந்து தம்பி தம்பின்னு சொன்ன இர்ஃபான் இதை பத்தி ஏதாவது வாயை திறந்தாரா நான் பார்க்கல. ஸோ நீங்க ஏதாவது பார்த்துருந்தீங்கன்னா ப்ளீஸ் கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. இந்த மாதிரி ஒரு பல பிரச்சனை போயிட்டு இருக்கு. ஸோ இவங்க டார்கெட் பண்ண நாலு பேரும் உண்மையா இவங்களை வந்து இவங்களுக்கும் அவங்களுக்கும் கனெக்ஷன் இருக்கான்னு கேட்டா சீரியஸா அது எல்லாமே ஃபேக் ஸ்டேட்மெண்ட் தான். இருக்கிற காண்டு மணிமேகலை கிட்ட அவங்க ரெண்டு பேருக்கும் இல்ல ஏதோ ஒரு இஷ்யூஸ் இருக்குன்னும் போது இது வந்து ஒரு சோசியல் இஷ்யூவா வரும்போது பிக் பாஸ் வீட்டுக்குள்ள பிரியங்காவை பார்த்ததுனால மேபி இவங்க கிட்டயும் அவங்க அப்படிதான் இருந்திருக்கலாம் அப்படின்றதும், அது இல்லாம சில ஃபுட்டேஜஸ் நம்மளே பார்த்திருக்கோம். குக் வித் கோமாளி ஷோல மணிமேகலை கிட்ட நான் ஆங்கரா இருந்தா நல்லா இருக்கும், நான் பண்றதை விடவா நீ பண்ணிட போற, நான் இங்கேயே இருந்துக்கிறேன், நீ வேணா அங்கேயே இருந்துக்கோ, அந்த மாதிரிலாம் சின்ன சின்ன டாக்ஸ் போச்சு. அது அவங்களுக்கு மேபி ரொம்ப ரொம்ப ஹீட் ஆகி கொஞ்சம் காண்டாகி அவங்க மேபி இப்படி போயிருக்கலாம். ஸோ சொல்றதுக்கு எக்கச்சக்கமா இருக்கு. ஸோ இதுதான் நடந்திருக்கும். ஃபைனலா என்னுடைய மாரல் என்ன, அவங்களுக்கும் இவங்களுக்கும் பெருசா வந்து கிளாஷ் இருந்தாலும் நடந்த விஷயம் என்னன்னா, அந்த நாலு பேர் அந்த ஊருக்குள்ள நாலு பேர் சுத்திட்டு இருப்பாங்கல்ல, இந்த நாலு பேருக்கும் அவங்களுக்கும் சம்மந்தமே கிடையாதுதான். அவங்களே இன்னும் கொஞ்சம் ஓப்பன் அப் பண்ண போறாங்க. இன்னும் நிறைய வரப்போகுது நியூஸ், அதெல்லாம் பார்க்கலாம். அண்ட் அப் டு டேட் நான் உங்களுக்கு எல்லா விஷயமும் போட்டுட்டே இருக்கேன். நீங்க தெரிஞ்சுக்கணும்னா ப்ளீஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங் this video. Bye.